திமுக என்ன நினைச்சதுன்னா தவெகவை ஒழிச்சிடணும்னு நினைச்சது.
என்ன நினைச்சு? ம். ம்.
அதை இவங்களே பண்ணிட்டாங்க.
ம்.
என்னன்னாக்க ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தலைவனா என்ன முன்னாடி நிக்கணும்.
ம்.
அப்ப எனக்காக நீ போராட முன்னாடி வந்தா எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ முன்னாடி வந்து நின்னாதான் நான் உன்னை நம்புவேன். இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு என்னுடைய நண்பர் விஜய் ரசிகராக இருந்தவர் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் டெலிட் பண்ணிட்டாரு. ஓ போயா இதெல்லாம் ஒரு கட்சியா இருந்து போயிட்டாரு.
யாரோ ஒருத்தவங்க பண்றாங்கிறதுக்காக நம்ம சொல்லணும்.
ஆஹ் இல்ல இல்ல யாரும் ஒருத்தங்கன்னு சொல்லக்கூடாது, அவரு எவ்வளவு தீவிரமா இருந்தாருன்னு சொல்லணும்.
ம்.
அப்போ இதெல்லாம் ஏன் அவருக்கு தோணுதுனாக்க, யோ எனக்கு ஒரு பிரச்சனை வருது, உன்னுக்கா உன்னை பார்க்க வந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்து கிடக்குறான், அவனை போய் பார்க்க கூட உங்களுக்கு வக்கு கிடையாது. சரி விஜய் போனாதான் கூட்டம் கூடும், அதனால விஜய் போகல.
ம். ம்.
ரெண்டாம் கட்ட தலைவர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
இப்பதான் ஒரு குழு அமைச்சிருக்காங்கல்ல.
ஆஹ் இருங்க, குழு அமைக்கிறது இருக்கட்டும். இந்த ரெண்டாம் கட்ட தலைவர் எங்க போனாங்க?
ம். ம்.
போய் பதுங்கிட்டானுங்கல்ல, அத்தனை பேரும் பதுங்கிட்டானுங்கல்ல.
இல்லைங்க, கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப போனா பிரச்சனை ஏதாவது வந்துரும், திமுக சாதகமா போயிடுமே அவங்க அமைதியா இருக்காங்க. இப்போ அவங்க கட்சி சார்பா ஒரு குழு அமைச்சிருக்காங்க, புஸ்ஸி ஆனந்த் தலைமையில ஒரு குழு அமைச்சிருக்காங்க, போய் பார்க்க போறாங்க.
என்னங்க இது வந்து காலம் கடந்து செய்யும்.
ம். ம்.
எந்த ஒரு ரியாக்ஷனுக்கும் உடனே ரியாக்ட் பண்றது வேற, அது வேற. அப்போ இத்தனை நாள் தமிழக ஊடகங்கள் அத்தனுமே போய் பதுங்கிட்டானுங்க, பயந்தாங்கொழிங்கன்னு திமுக கட்டமைத்த நரேட்டிவை இன்னைக்கு பரவலாக்கிட்டாங்கல்ல.
ம்.
இப்ப இதுக்கப்புறம் நீ போய் பார்த்தா என்ன, இதுக்கப்புறம் நீ வயசுக்கு வந்தா என்ன வரல என்ன சொல்லு.
அததான் உச்சநீதிமன்றம் உடைச்சிருக்கு. ஏங்க, அதுதான் உச்சநீதிமன்றம் உடைச்சிருச்சேங்க.
உச்ச நீதிமன்றம் வந்து அது ஒரு நியாயமான தீர்ப்பு கொடுத்திருக்கு.
ம். ம்.
ஆனா இங்க கட்டமைக்கப்பட்ட பிம்பம் விஜயின் மீதும் அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீதும் சுமத்தப்பட்ட அந்த பழி என்பது உண்மைதானே. இப்ப நானே சொல்றேங்க, விஜய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திச்சுட்டு இருங்க, அரசு கிட்ட எல்லாம் அனுமதி கேட்க கூடாதுங்க. இப்ப டிஜிபி கிட்ட, தமிழக டிஜிபி கிட்ட என்ன அனுமதி கேட்டிருந்தாரு விஜய்? நான் வந்து அந்த கரூர் பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்க போறேன், என்னுடைய ரசிகர்கள் கூடுவதற்கு தடை விதிக்கணும், நான் ஏர்போர்ட்ல இருந்து கரூர் போற வரைக்கும் எந்த ஒரு கிரீன் காரிடார், அந்த கிரீன் காரிடார் என்னன்னாக்க சிக்னல்ல கிரீன் மட்டும்தான் இருக்கணும், என் வண்டி எங்கேயுமே நிக்க கூடாது, நான் போய் மக்களை சந்திக்கக்கூடிய சுற்று வட்டாரத்துல ஒரு கிலோமீட்டருக்கு தவெக தொண்டர்களே வரக்கூடாது. இதெல்லாம் சாத்தியமா? இந்த அனுமதியெல்லாம் ஏன் கேட்கற நீ? பாதிக்கப்பட்டவன் உன் கட்சி தொண்டை, நீ அனுமதி கேட்டு போய் சந்திக்கணும் அவசியமா என்ன? தடை போட்டா தடையை உடைச்சிட்டு போ.